பொதுக்குழு நடைபெற்றது குறிப்பாக நாமக்கல் லாரி உரிமையாளர்கள் குறிப்பாக தென் மாநில வெகுவாக பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரையில் பல வாகனங்களுக்கு வழங்கப்படவில்லை இருபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை நடந்து முடிந்த டெண்டரில் இதுவரையில் வழங்கவில்லை இதனால் வாழ்வா சாவா என்று பல லாரி உரிமையாளர்கள் தூக்கு போடும் நிலைமைக்கு சென்றிருக்கிறது உடனடியாக அந்த வழங்க கேட்டுக்கொள்கிறோம் என்று ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி ஆண்டு முதல் முப்பத்தொன்று மூன்று ஆண்டு வரை அந்த சட்டம் இருந்தது அந்த காலாவதியான சட்டத்தை ஒரு கெசட் கவர்மெண்ட் நோட்டிபிகேஷன் ஆயிருக்கு அந்த அமெண்ட்மெண்ட்ல லாரியில சேத்தான ஏற்பாடு சரி எப்படி நியாயம் எனக்கு தெரியல ஆகையால் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் தென் மாநிலத்தில் இருக்கின்ற ஐந்தாயிரம் வாகனங்கள் இன்று முதல் ஓடாது அரசு சார்ந்த அந்த ஆயில் கம்பெனி அதிகாரிகள் நாமக்கல்லுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த எழுநூறு வாகனங்களுக்கும் அனைத்து வாகனங்களுக்கும் எல்ஓ கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் மறுவர் முறை அவர்களை வேண்டி கேட்டுக் கொள்கிறோம் அத்துடன் பலமுறை சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை இது போல பல விவரங்களை சொல்லியும் அவர்கள் கேட்பதில்லை ஆயில் நிறுவனத்தார் ஆறாயிரம் கோடிக்கு மேல் இந்தியன் ஆயில் லாபம் வந்திருக்குது இந்த வாழ்வியே நம்பி இருக்கிறவங்க இந்த கேஸ் டேங்கர் மேலேயே நம்பி அது வேற லோடு ஏற்ற முடியாது அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஏன் இது மாதிரி பண்றாங்க ஆகையால் இதை உடனடியாக அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அவர்கள் நிறைவேற்றி இந்த முடிவு எடுக்கும் வரையில்

அந்த லிஸ்ட்டு இன்னும் இது வரைக்கும் வரல கொடுக்க மாட்டேங்கிறாங்க பிபிசியில் இது வரைக்கும் கொடுக்கல அதில் எவ்வளோ பேருக்கு இன்னும் டெண்டர் கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு அதுவும் இந்த பதினஞ்சாந்தேதிக்குள்ளே கொடுக்குறேங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க அது பதினஞ்சாந்தேதி வந்ததுன்னா இன்னும் எவ்வளோ வண்டிக்கு இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அதில் ஒரு இரநூறு வண்டியாவது குறைந்தது வேலை வாய்ப்பை இழப்பதற்கு நிச்சயமாக ஏன்னா அந்த மாடல் வச்சு எடுக்கும்போது குறையத்தான் தான் செய்யும் அதனால் அது பதினஞ்சாந்தேதிக்கு மேலே தான் பிபிசி பொறுத்த வரைக்கும் தெரியும் இது வரைக்கும் எங்ககிட்ட கொடுத்த லிஸ்ட்டு பிரகாரம் அனைத்து இது வரைக்கும் எல்லா மாடலும் சேர்த்தோன்னா ஒரு எட்நூறு வண்டிக்கு மேலே கொடுத்துருப்பாங்க எங்ககிட்ட கொடுத்த லிஸ்ட்டு அவ்வளோ ஆயுள் நிறுவனங்களில் யாராக இருக்க கான்ட்ராக்ட் கிடைக்கலிங்கிறது ஒரு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வண்டி நம்ம ஐஓசிலையும் ஒரு தொண்ணூற்றி எட்டு வண்டி நம்ம ஹெச்பிசி கிடைக்கல அது எல்லாமே நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல எடுத்துருக்குறோம் அப்புறம் தகுதியின் அடிப்படையில் மற்ற வண்டியும் இருக்குது இதுதான் எங்ககிட்ட இப்போ கொடுத்த உறுப்பினர்கள் கொடுத்த லிஸ்ட்டு இப்போ பிபிசி வந்தோன்னா மறுபடியும் எவ்வளவு விட்டுப்போன வண்டிகள் கான்ட்ராக்ட் கிடைக்காதுன்னு தெரியும் அது இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளில் நமக்கு தெரிந்து கொடுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வண்டியிலேருந்து எல்லா வண்டிகளுக்கும் இந்த எல்ஓய கொடுத்தா தான் நாங்கள் ஒத்துக்குவோம் இல்லைன்னா ஒத்துக்க போகிறதில்ல இந்த காலவரை அர்த்தம் ரொம்ப சீரியஸா இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்து கொள்கிறோம் வண்டி நிற்கிது ஐயாயிரம் வண்டி நிற்கிது தென் மாநிலத்தில் ஐந்தாயிரம் வண்டிகளுக்கு மேல் இந்த தொழில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் இன்று முதலே காலவரையற்ற வேலை அடுத்தும் விட்டது மார்ச் மாதம் இதே மாதிரி வேலை நிறுத்தம் குண்டிய ரெண்டு நாள் பின்வாங்க இல்லை அம்ம காலம் பின்வாங்கல பின்வாங்கல எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தாங்க அதனால மார்ச் மு ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு எங்களுக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்க பெயர் மாற்றம் பண்ணுறதுக்கும் ஒரு வழிமுறை ஏடிஎஸ் கொடுத்தாங்க அதனால் அது சக்ஸஸாக இருந்தது ஈடி மூணு பேருமே அடுத்த நாளே ஸ்ட்ரைக் அன்னைக்கு ஆரம்பிக்கும் காட்டி அவங்க வந்துட்டாங்க அதனால் அன்னைக்கும் உறுப்பினர்களுடைய ஒற்றுமையினால் அன்னைக்கு வந்து ஸ்ட்ரைக் வெற்றிகரமாக நடந்தது இதனால் அஞ்சு ரீஜனில் இருக்கிற எல்பிஜி உரிமையாளர்களும் பயன்பெற்றாங்க சதன் ரீஜன் மட்டும் இல்லை அஞ்சு ரீஜன் நம்ம நாட்டில் இருக்கு அஞ்சு ரீஜனுக்கும் எங்களுக்கு என்ன பலனோ அவங்களுக்கு அந்த பலன் கிடைச்சது அது வெற்றியான போராட்டமாக இருந்தது அதே வெற்றியான போராட்டம் இந்த முறையும் நிச்சயமாக வெற்றியாக தொடரும் அது அனைத்து லாரி எல்பிஜி உரிமையாளர்களுக்கும் கான்ட்ராக்ட் பெற்று தருவதற்கு அனைத்து வழிகளிலும் எங்களுடைய முயற்சி ஓயாமல் பாடுபடுவோம் வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கும் எத்தனை வண்டி இது வந்து அதெல்லாம் வந்து அந்த லிஸ்ட் எங்கிட்ட எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம் யார் போயிடுச்சு இப்போ ஓடிகிட்டு இருக்கிற எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூறு இப்போ வந்து கே கேட்டிருக்கிறத அவ்வளோதான் கேட்டிருக்கிறான் பெருசாக அதிகப்படுத்தலை இருந்த பிரச்சனை இருந்திருக்காது குறச்சிட்டான் ஏற்கனவே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வண்டி ஐஓசியில் ஓடுதுன்னா இன்னைக்கு எட்நூறு வண்டி தான் கேட்டிருக்குறாங்க அதில் தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி ஐம்பது வண்டி எடுத்துட்டான் இதனாலதான் இந்த பிரச்சனையே வருது இப்போ ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஓடியும் பெருசாக ஒன்றும் எங்கேயும் வண்டி அதிகமாக நிற்கலை அவங்க குறைச்சிது பைப் லைன் ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு இருக்குங்கனால குறைச்சிருக்காங்க மறுபடியும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க எங்களுக்கு வண்டி அட்டாக்காக வேணும்ட்டு அட்டாக் கேட்குறாங்க நாளைக்கு இன்னைக்கு அட்டாக்காக கொடுத்துட்டு நாளைக்கு வெளியே போடன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு பர்மனண்டாக கொடுத்ததான் ஓட்டுவோம் அதுக்கு தான் இந்த வேலை நிறுத்தி இல்லனா அது இப்ப வந்து இல்ல இல்ல என்ன வச்சிருக்குன்னா நமக்குள்ள இருக்கிறது வந்து அது இது பண்ணி சொல்லி இருக்கு ஆக்சுவலா என்னன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு வண்டிக்கு ஒர்க் ஆர்டர் கொடுக்கணும் அவங்க மூவாயிரத்து ஐநூறு வண்டிக்கு கொடுக்கல ரெண்டாயிரத்தி எட்நூறு வண்டிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட அறுநூறு ஏழு வண்டி கொடுக்காது வச்சிருக்காங்க அது தேவையில்லாம ஒரு ஸ்கீம் ஸ்டாண்டப் இந்தியா ஸ்கீமு அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது இருந்த ஸ்கீமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கே தெரியாம அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அது வந்து வேண்டாம் நாங்க சொல்லிட்டோம் கவர்மெண்ட்டு மத்திய அரசாங்கமே வந்து அந்த ஸ்கீமை வந்து கேன்சல் பண்ணிடுச்சு முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே வந்து ஸ்டாண்டப் இந்தியா ஸ்கீமை ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிருச்சு அதை மீண்டும் இவங்களுக்கு தெரியாமல் ஒர்க்காட்ரு நிறையா பேருக்கு கொடுத்துட்டாங்க ஒர்க்காட்ரு கொடுக்கல எல்ஓஏ லெட்டர் ஆஃப் இன்டென்ட் லெட்டர் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாங்க அதை நீங்கள் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க அவங்களையும் ஏமாத்தாதீங்க எங்களுக்கு ரெடி வெஹிக்கிள் இருக்கிறவங்களுக்கு கொடுன்னு சொல்லி நாங்கள் இருக்கோம் அதனால் அவங்களும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்றோம் அப்படின்னு இருக்காங்க அந்த பதினஞ்சு நாளில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வண்டி மட்டுமே நானூற்றம்பது வண்டி மூணு கார்பரேஷன்ல கிடைக்கும் அந்த நானூற்றம்பது வண்டி ஃபர்ஸ்ட் முதற்கட்ட நடவடிக்கை உள்ளே போயிடும் அது போயிட்டாவே எங்களுக்கு ஒரு பெரிய மனசு எல்லாத்துக்கும் பாரம் கம்மியாயிரும் அது கட்டுறது அதுக்கு அடுத்தது என்னன்னா அவங்க இந்த டெண்டர்ல கேட்டுருக்குறத ரொம்ப குறைவான வண்டியை கேட்டிருக்காங்க எங்களுக்கு பிஎல்டி வரும் பிஎல்டினா பைப் நேச்சுரல் கேஸ் அப்படின்னு அது வந்து இப்போதைக்கு வரப்போறதில்லை அதனால அதுக்காக நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா அந்த இதை வந்து சுத்தமாக அதை நீங்க அவாய்ட் பண்ணிருங்க இந்த அஞ்சு வருஷத்து டெண்டர்ல எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்டெக்ட் பண்ணீங்க நாளைக்கு பைப் லைன் கேஸ் வந்தால் உடனடியாக நாங்கள் எந்தெந்த வண்டி வேணுமோ நாங்கள் வெளியே எடுத்துக்கிறோம் நாங்கள் முடியாத வண்டி நாங்கள் எடுத்துக்கிறோம் அதனால எல்லா வண்டிக்கும் உள்ள விட்டு எல்லா வண்டிக்கும் உள்ள உடனடியாக கான்ட்ராக்ட் கொடுத்துருங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நாளைக்கு பைப் லைன் வந்தால் நாங்கள் உடனடியாக வித்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அசூரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அதனால் அனைத்து கார்பரேஷன் ஆயில் கார்பரேஷன் நாங்கள் என்ன மன்றாடி கேட்குறோன்னா நாங்கள் யாராவது டெண்டரில் கோட் பண்ணுமோ அவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு எல்ஓஐ கொடுத்துருக்கோம்